எட்டாம் வகுப்பில் அறிவியல் பாடப்பகுதியில் உயிரியல் பிரிவாக உயிரினங்களின் ஒருங்கமைவில் உட்சுவாசத்திற்கும் வெளி சுவாசத்திற்கும் உள்ள வேறுபாடு கொடுக்கப்பட்டிருக்கு. இதிலிருந்து வினாக்கள் கேட்கலாம். இப்போ நம்ம இதை பார்த்துட்டோம்னா இன்னும் தெளிவாக உட்சுவாசம்னா என்ன, வெளி சுவாசம்னா என்ன அப்படின்னு ஒரு புரிதல் வந்துடும். இப்போது உட்சுவாசத்தில் உதரவிதான தசைகள் சுருங்கும், ஆனால் வெளி சுவாசத்தில் மீட்சி அடைகிறது அல்லது தளர்வடையுது. அப்போ நம்ம இந்த இடம் வினாக்கா வினாக்களாக கேட்கலாம். சில சமயங்களில் கூற்று காரணம் அப்படின்ற ஒரு இடத்துல கேட்கலாம். அப்போ கூற்று காரணம், கூற்று அப்படின்னு சொல்லப்படும்போது மிக எளிமையாக வளிமண்டல காற்றானது நுரையீரலுக்குள் செல்கிறது. கூற்று காரணம், காரணத்தில் உதரவிதான தசைகள் சுருங்குவதால் காற்றானது நுரையீரலுக்கு செல்கிறது. இப்போ ஆப்ஷன் ஏவில் கூற்று காரணம் சரி அப்படின்னு கொடுப்பாங்க. ஆப்ஷன் பியில் கூற்று காரணம் சரி, காரணம் கூற்றை சரியாக விளக்கிறது. சியில் என்ன சொல்லுவாங்கன்னா கூற்று காரணம் சரி, காரணம் கூற்றை சரியாக விளக்கவில்லை. அடுத்து டி ஆப்ஷனில் கூற்று மற்றும் காரணம் இரண்டும் தவறு என்று கொடுப்பாங்க. அப்போ சரியான விடை என்ன சார்னா பி ஆப்ஷன் சரியானது. கூற்றும் சரி, காரணமும் சரி, காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. ஏன்னா மிக எளிமையான முறையில் வளிமண்டல காற்றானது நுரையீரலுக்குள் வருகிறது என்று கூற்றை குறிப்பிட்டு காரணத்தில் உதரவிதான தசைகள் மற்றும் வெளிப்புற விலா எலும்பிடை தசைகள் சுருங்குவதால் வருகிறது அப்படின்னு சொன்னதால அது சரியாக கூற்றை விளக்குகிறது. அடுத்து பாருங்களேன், உதரவிதானம் எப்பொழுதும் கீழ்நோக்கி வருகிறது. நீங்கள் கூட ஏதாவது ஒரு வீட்டில் இருக்கும்போது கூட சும்மா வந்து எக்ஸ்பெரிமெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். ஒரு பிளாஸ்டிக் டியூப் இல்லைனாக்கா அந்த ஸ்ட்ரா இருக்குது பாருங்கள், ஸ்ட்ராவில் பலூனை நீங்கள் கீழே வச்சுட்டு ஊதுங்க, பலூன் வந்து பெருசாகும். அதுக்கடுத்து மீண்டும் அந்த காற்று முழுவதும் வெளியே வந்துட்டுனா பலூன் இயல்பான நிலைக்கு வந்துடும். இதுக்கப்புறமா என்ன பண்ணுங்க அப்படின்னா பலூனில் வந்து கீழ்ப்பகுதி இருக்கிறது பிடிச்சி இழுத்தீங்கன்னா இயல்பாக வெளிப்புறத்துலேருந்து காற்று வரும். முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா வலுக்கட்டாயமாக காற்றை உள்ள தள்ளி பலூனை வந்து பெருசாக்கணும். இந்த பலூனை வந்து லைட்டாக இழுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா காற்று உள்ளே வரும். அப்போது உதரவிதானம் கீழ் நோக்கி நகர்கிறது, உதரவிதானம் மேல் நோக்கி நகர்கிறது அல்லது இயல்பான நிலைக்கே போகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்களேன், விலா எலும்புல விலா எலும்பிடை தசைகள், விலா எலும்புகள் மேல் நோக்கியும் வெளிப்புறமாகவும் நகர்கிறது, விலா எலும்புகள் கீழ் நோக்கி நகர்கிறது. இதனால் இதனால் மார்பறையின் கொள்ளளவு அதிகரிக்கிறது, இதனால் மார்பறையின் கொள்ளளவு குறைகிறது. அடுத்து நான்காவதாக காற்று மூக்கின் வழியாக நுரையீரலுக்குள் நுழைகிறது, காற்று மூக்கின் வழியாக நுரையீரலிலிருந்து வெளியேறுகிறது என்று நம்ம பார்க்கிறோம்.